ஒருத்தர் சோம் இல்லை, நான் போய் அவரை சந்திக்க போயிருந்தேன். ரொம்ப மோசமா இருக்கிறார். ஐயா நல்லா இருந்தீங்களே, எல்லா ஹதரத் தாங்க முடியல. அவர் சொன்ன வார்த்தை தாங்க முடியல ஹதரத், வயிற்றுல ஒரு வகையான எரி- எரிச்சல் இருக்குது, எழுந்திருச்சு நின்னா கால் பூரா எரியுது, என்னால தாங்க முடியல ஹதரத். ஹஜா ஹஜா நீங்க ஹஜ்ஜி பண்ணிருக்கீங்க, நிறைய சதக்கா பண்ணிருக்கீங்க, நீங்க கவலைப்படா நிம்மதி இல்ல ஹதரத், என்னால தாங்க முடியல. சரி ஹஜா நான் துவா செய்யறேன். என்ன துவா செய்யணும்? என்ன மௌத்தாக்கு துவா செய்யுங்க, என்ன மௌத்தாக்கு துவா செய்யுங்க. நான் சொன்ன ஹஜார் அப்படி கேட்கக்கூடாது, ஆயிரம் தடவை அல்லாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். காலையில் இன்னைக்கு சுகு தொட்டு கேட்டேன், என்ன மௌத்தாக்கிருன்னு கேட்டேன். நான் சொன்ன அந்த துவா தான் இத்தனை கஷ்டத்தை அனுபவிக்கிறீர்கள், இத்தனை கஷ்டம் அல்லாஹ்வுக்கு பிரியம், மௌத்தை நான் கேட்கக்கூடாது. இன்னொரு விஷயம் தெரியுமா? பெருமானார் அதை விட ரொம்ப அழகா சொன்னாங்க, லா தத்தமன்னவுல் மௌத், எந்த கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து நிக்கணும், தாங்கி நிக்கணும், சகிப்புத்தன்மையும் பொறுமையும் வேணும், மௌத்தாகணும் என்று ஆசையும் படக்கூடாது. மௌத்தை கேட்கக்கூடாதுன்னு அல்ல, மௌத்தை ஆசைப்படாதீர்கள். இந்த நோயில கிடந்து கஷ்டப்படுறதை விட அல்லாஹ் நீ என்ன மௌத்தாக்கிடு, நான் கடனாளியா போயிட்டேன் தாங்க முடியல மௌத்தாக்கிடு, பிள்ளைங்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க என்னால தாங்க முடியல மௌத்தாக்கிடு என்று நீங்கள் கேட்காதீர்கள். கேட்பதை தாண்டி மௌத்தாகணுங்கிற ஆசை கூட வரக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? இத்தனை கஷ்டத்துக்கு பின்னால் என்ன நிம்மதியாக வாழுவை என்று கேளுங்கள்.